அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்னைக்கு என்ன காணொளி பார்க்க போறீங்களா, நாங்கள் வந்து ஏற்கனவே பார்த்தீங்களா அவல்ல வந்து கொத்து செய்திருக்கிறோம், புட்டு செய்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு அவலை வச்சு நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தால் உப்புமா தான் வந்து செய்ய போறேன். உப்புமா வந்து சாதாரணமா சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து பிடிக்காது. ஆனா வித்தியாசமா கொஞ்சம் வேற லெவலா செய்யணும்னு சொன்னா அவலை வச்சு ஒரு முறை செய்து பாருங்கோ. அதைத்தான் இன்றைக்கு நானும் வந்து உங்களுக்கு செய்து காட்ட போறேன். அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அவலை வச்சு என்னன்னு அவல்ல வந்து உப்புமா செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்ப வந்து அவல்ல வந்து உப்புமா செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். மிகவுமே முக்கியமானது வந்து அவல், சிவத்த அவல் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கடுகு, கடலைப்பருப்பு, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா தூளுப்பு, மஞ்சள் தூள், கச்சான் பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, அதோட பாத்தீங்கன்னா செத்த மிளகாய். இவ்வளவு தான் அவல்ல வந்து உப்புமா செய்யறதுக்கு எடுத்து வச்ச தேவையான பொருட்கள். வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அவலை வந்து நல்ல வடிவா ரெண்டு தரம் கழுவிட்டு நல்ல வடிவா இறுக்கி புழிஞ்சு ஒரு சட்டிக்குள்ள வந்து போட்டு வைக்கணும். ஏன்னு சொன்னா தண்ணிக்கு வந்து ஊற வைக்க கூடாது. ஊற வச்சா அவல் வந்து நல்லா குழஞ்சிடும். இப்ப வந்து அவலை வந்து நல்ல வடிவா கழுவி எடுப்போம். அவலுக்குள்ள வந்து தண்ணியை விடுவோம். தண்ணி விட்டு நல்ல வடிவா கழுவி எடுக்கணும். ரெண்டு தரம் வந்து தண்ணி விட்டு கழுவி எடுக்கணும். ஏன்னு சொன்னா அந்த தவிட்டு தண்ணியெல்லாம் போறதுக்காண்டி சில நேரம் அந்த உமி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா. வந்து அவளை வந்து நல்ல வடிவா கழுவி எடுத்தாச்சு. இனி வந்து இறுக்கி புழிஞ்சிட்டு ஒரு சட்டிக்குள்ள வந்து அப்படியே போட்டு வைப்போம். என்ன சொன்னா ஆக தண்ணி தெம்மை இருந்தா அவள் வந்து குழஞ்சிடும். அதுக்காண்டிதான் அவளை வந்து நல்ல வடிவா அலசி கழுவி ஒரு சட்டிக்குள்ள வந்து நல்ல வடிவா பிழிஞ்சு போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து இனி அப்படியே இருக்கட்டும். இனி வந்து நாங்கள் நெருப்பை மூட்டிட்டு நாங்கள் எடுத்து வச்ச பொருட்களை எல்லாம் தாளிச்சு வந்து எடுக்கணும். அடுப்பு வந்து மூட்டியாச்சு. இப்ப வந்து சட்டியை தூக்கி அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். பிறகு கொஞ்சம் மீரம் தானே மழைக்கெல்லாம் நனைஞ்சு ஈரமாக போட்டு கொஞ்சம் பெரிய பஞ்சு படுது வந்து விட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்ப வந்து முதல்ல கடுகை வந்து போடுவோம். கடுகு வடிச்ச பிறகு நாங்கள் மற்ற பொருட்களை வந்து போடுவோம்.
வேறங்க எப்படி வடிக்குதுன்னு கடுகு. அதுக்கு வந்து மிகவுமே முக்கியமான வந்து கடுகு. கடுகு போட்டால் தான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கடுகு வந்து வெடிச்சு கொண்டு இருக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கடலை பருப்பு, முத்து பொரியட்டும். கடுகு மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா கடலை பருப்பு, கச்சாம்பருப்பு எல்லாமே ஓரளவுக்கு பொரியட்டும். இப்ப வந்து வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு நீங்க வந்து கேரட்டும் வந்து போடலாம். கேரட் வந்து இங்க இல்லாதபடியா நான் வந்து போடல, இல்ல நீங்க கேரட்டும் போடலாம். இப்ப வந்து நல்லா கலந்து விடுவோம். அடுத்ததா வந்து வெட்டி வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து நல்ல வடிவா கலந்து விடணும். அப்பதான் எல்லாமே வந்து பொரியும். உப்புமா வந்து ரவையில செய்தா நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டினோம். ஒரு முறை நீங்க வந்து இப்படி அவல்ல வந்து செய்து விடுங்க, இப்படி சாப்பிடுவீனம்னு சொல்லி பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கச்சாம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கடுகு எல்லாமே போட்டு நல்ல வடிவா பொரிச்சிருக்குது. பாத்தீங்களா எப்படி பொரிஞ்சிருக்குன்னு சொல்லி. இனி வந்து இதோட என்ன சேர்க்கப்படணும்னு சொன்னா செத்தல். செத்தலை வந்து முதலே போட்டோம்னு சொன்னா செத்தல் வந்து கறியிடும். அதுக்காண்டி செத்தலை வந்து கடைசியா தான் போடணும். இப்போ வந்து செத்தலையும் போட்டாச்சு. அதையும் வந்து நல்ல வடிவா இருக்கா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் உப்பு வந்து சேர்க்க போறேன். கொஞ்சம் இந்த உப்பு தன்மையா இருக்கும். பேருந்து வந்து நாங்கள் அவல் போடைக்கே கொஞ்சம் உப்பு வந்து சேர்க்கலாம். உப்பு வந்து சும்மா நோமலா ஒரு சொட்டு உப்பு வந்து போட்டுட்டு நல்ல வடிவா கலந்து விடுவோம். பாத்தீங்களா செத்தல் பக்கண்டு பொரிஞ்சிடும். அதால தான் கொஞ்சம் லேட்டா வந்து செத்தலை வந்து போடுறது. இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னா நாங்கள் கழுவி ஏற்கனவே இங்கால வந்து அவலை வந்து நல்ல வடிவா எடுத்து வச்சுக்கிறோம். அந்த அவலை வந்து சேர்க்க போறோம். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அவல் ஆக வந்து குழையில நல்ல பருவமா இருக்குது. அதை வந்து இதுக்குள்ள அப்படியே போடுவோம். அதோட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூளையும் போட்டுட்டு நல்ல வடிவா இருக்கா கலந்து விடுவோம். இப்படி இருக்கண்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன். நாங்கள் முதல் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துனாங்களோ அது வந்து காணாது. அதால இப்போ வந்து அவலை போட்டுட்டு அதுக்கு மேல கொஞ்சம் உப்பு போடுவோம். காணாட்டிக்கு பார்த்துட்டு நாங்கள் போடலாம். வேண்டும் நல்ல வடிவா கலந்து விடணும். இனி வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வைக்கணும். மாவை கூட்டினா கீழால வந்து எரிஞ்சிடும். இந்த கச்சாம்பருப்பு, இந்த அவல், செத்த மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாம் கடிச்சு சாப்பிடக்க நல்ல டேஸ்டா இருக்கு.
அவலும் வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்ல வடிவா என்ன சொல்ற அந்த வாசம் எல்லாம் சூப்பரா இருக்குது. இப்ப வந்து இதுக்கு மேலால வந்து என்ன செய்யணும்னு சொன்னா கருவேப்பிலையை வந்து அப்படியே பிச்சுட்டு அப்படியே மேலால போட்டு விடுவோம். நல்ல வாசமா இருக்கும், அதுக்காண்டி தான் போட்டுட்டு அப்படியே ஒருக்கா வந்து அப்படியே கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு ஒரு கோப்பையில இறக்கி அப்படியே சுட சுட சாப்பிடணும். அப்பதான் நல்ல டேஸ்டா இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்றத விட நல்ல சுட சுட சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இப்ப வந்து நாங்க இது ஒரு கோப்பையில வந்து இறக்குவோம். சுவையான அவல் உப்புமா வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு இப்ப நாங்க இறக்குவோம். செம வாசமா இருக்கு பாருங்க, இப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி இருக்கு உங்களை பார்க்க?
நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நல்லா இருக்குன்னா இந்த கச்சான் கடலை எல்லாம் போட்டு
கடலை இல்ல, கடலை பருப்பு, கச்சான் கடலை பருப்பு, செத்தல் மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சூப்பரா வந்து அவல்ல உப்புமா வந்து இன்றைக்கு செய்தாச்சு. பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல வாசமாக இருக்கு.
நல்ல வாசமா இருக்குல்ல, இப்படி ஆவி பறக்கு பாத்தீங்களா? இப்ப வந்து சூப்பரா செம்ம வாசமா இருக்குது. அவல் உப்புமா வந்து செய்திருக்கிறேன் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க இப்படி கச்சான் பருப்பு எல்லாம் பொரிஞ்சு, கடலை பருப்பு பொரிஞ்சு, உருளைக்கிழங்கு பொரிஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா? செம வாசமா இருக்கு. உங்களுக்கு வாசமான கேள்வியா? இப்ப வந்து நான் சாப்பிட போறேன். இப்ப வந்து செம்மையா வந்து நான் அவல்ல வந்து உப்புமா செய்துட்டேன். இனி சாப்பிட போறேன். இந்த கச்சான் பருப்பு, கடலை பருப்பு, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து சாப்பிட தான் நல்லா இருக்கும். நல்லா செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த கடலை பருப்பு, கச்சான், இந்த உருளைக்கிழங்கு, இந்த அவளோட கடிவடைக்க நல்லா இருக்கும். கச்சான் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கும், நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்லா உப்பெல்லாம் நல்லா கணக்கா இருக்கும். அதோட வந்து உரைப்புக்காண்டி வந்து செத்த மிளகாயம் வந்து போடுவோம். அதையும் எடுத்து பிரிம்பா வந்து கடிச்சு சாப்பிடுவோம். அப்பதான் நல்லா உரைப்பாகவும் இருக்கும். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்றோம். நீங்களுமே இதே போல வீட்டுல அவல்ல வந்து உப்புமா செய்து சாப்பிட்டு பாருங்க. ரவையில செய்து சாப்பிடாதாக்கள் கூட இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவீனம். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலி வந்து முடிச்சு கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.